நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கைவிட்டு போச்சே திமுக கதறல். திமுக எப்பொழுதுமே ஒரு விஷயத்துல வெற்றி பெற வேண்டும் என்றால் குறுக்கு வழியை அவங்க கடைபிடிப்பாங்க. ஆனால் அந்த குறுக்கு வழியை கண்டறிந்து பெரிய ஆப்பா சொருகிறவங்க யாரு? அதிமுக காரங்க தான். பாம்பின் கால் பாம்பறியும். திமுகவிலிருந்து வந்தவங்க தானே அதிமுக காரங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதா? அதை எப்படி முறியடிக்கணும்னு தெரியாதா? அதனால திமுகவுடைய குறுக்கு வழியில மண்ணள்ளி போட்டாங்க அதிமுக காரங்க. அதனால தான் கைவிட்டு போகுதே என்று கதறக்கூடிய சூழ்நிலை தான் திமுக இருக்கிறது. அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. இப்ப நாம என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, திடீர்னு என்ஆர் இளங்கோவன் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அது மட்டும் இல்ல, வீணா போன ஒருத்தர் இருக்கார் பாருங்க, டெல்லியில் எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர், யாரு? நம்ம ராகுல் காந்தி. அவரு வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவில் எப்படி நடந்தது, பீகார்ல எப்படி நடந்தது, பீகார்ல எத்தனை பேருடைய வாக்கை திருடிருக்காங்க, அது மட்டும் இல்ல பிரேசில்ல இருக்கக்கூடிய ஹாலிவுட் நடிகையினுடைய ஒரு போட்டோ வச்சு எத்தனை பேருக்கு வாக்குரிமை கொடுத்திருக்காங்க, அது மட்டும் இல்ல பீகார்ல சிறப்பு வாக்காளர் திருத்தம் செய்த பிறகு யாருமே வந்து புகார் அளிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் புகார் அளிக்கலையா, நான் நேரடியாகவே ஆளை கூட்டின்னு வரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில இறங்கிட்டாரு. வாக்கை திருடிட்டாங்க. இந்த பாருங்க, இவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை இருக்குது, இவங்கெல்லாம் இந்த பகுதியை சேர்ந்தவங்க பீகார்ல, ஆனால் அவங்களுடைய வாக்கானது திருடப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நேரடியாக கொண்டு வந்து நிறுத்தி அவங்க கிட்ட மைக்கு கொடுத்து பேச வச்சுட்டாரு நம்ம ராகுல் காந்தி. இதெல்லாம் ஏன் செஞ்சாரு? எல்லாமே உங்களுக்கு தெரியுமே. நாளைக்கு பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது. நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நேத்தே பிரச்சாரத்தை முடிச்சாச்சு. இன்னைக்கும் பீகார் மக்களை சுறுசுறுப்பா வச்சிருக்கணும், ராகுல் காந்தி முகமானது நினைவுக்கு இருக்கணும். அதனால வாக்கை திருடி போட்டாங்க அப்படின்னு திட்டமிட்டு பீகார்ல முதல் கட்ட பிரச்சாரம் ஓய்ந்திருக்கின்ற பொழுது வாக்கு திருடிவிட்டார்கள் என்று சொல்லிட்டு எலக்ட்ரானிக் போர்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ வாக்காளர்கள் ஒரே இடத்துல சேர்த்திருக்காங்க, எவ்வளோ வாக்காளரை சேர்த்திருக்காங்க, யாரெல்லாம் சேர்த்திருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா பீகார்லையும், எத்தனை பேர் டெல்லியிலும், எத்தனை பேர் உத்தரப்பிரதேசலையும் ஒரே ஆள் போய் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. மீண்டும் பழைய கதை தான். ஆனா அதுக்கு பாஜக வந்து பாத்தீங்கன்னா பதிலளிச்சிருக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்தியுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பீகார் தேர்தல் தொடர்பாக மீண்டும் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக தான் வாக்கை திருடிட்டாங்க. அதாவது காங்கிரசுடைய வெற்றியை பாஜகவுடைய வெற்றியாக மாத்திட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வாக்காளரை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா அவங்க ஆன்லைன் மூலமாகவே அவங்கள நீக்கிடலாம், அதற்கான சாப்ட்வேர் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை போட்டு காட்டுறேன் பாருங்க. அப்படிதான் பிஜேபிக்கு உகந்தவங்களை வச்சுக்கிட்டு பிஜேபிக்கு வேணான்றவங்களை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பொய்யை அடிச்சு விட்டாரு. ஆனா உடனடியாக பாஜக தரப்பிலிருந்து கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து பேட்டியளித்தார். நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை புரட்சிக்கு தயார் பண்றார் போல இருக்குது, கிளறி விடுறார் போல இருக்குது. ஆனா ஆக்சுவலா என்ன நடந்தது? மோடி பின்னாடி தான் ஒட்டுமொத்த இளைஞர்களும் இருக்கிறாங்க. நம்ம ராகுல் காந்தியுடைய பொய்யை நம்பவே மாட்டாங்க. பொய்யை நம்பவே மாட்டாங்க என்பதற்கு என்ன அத்தாட்சி தெரியுமா உங்களுக்கு? பீகார்ல சிறப்பு வாக்காளர் திருத்தம், அங்க இருக்கின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது குற்றச்சாட்டு வச்சாங்களா? சரி, அதெல்லாம் மட்டும் இருக்கட்டும் ஐயா. ஹரியானா எடுத்துக்கங்க, இல்ல பீகார் எடுத்துக்கங்க, இல்ல கர்நாடகா எடுத்துங்க, இல்ல மகாராஷ்டிரா எடுத்துங்க. தேர்தல் ஆணையமானது வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை செஞ்சுது, இல்ல தேர்தலே நடத்துச்சு. அப்படி தேர்தல் நடத்துகின்ற போது காங்கிரஸ் கட்சியினுடைய முகவர்கள் என்ன பண்ணாங்க? எப்போதும் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கின்ற பொழுது உடனடியாக இதுதான் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் என்று வெளியிட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? முதலாவதாக வாக்காளர் திருத்தம் எப்படி செஞ்சிருக்கிறோம், இதில் பாருங்க உங்க பேர் இருக்குதா, விடுபட்டு இருந்தா வந்து எங்கிட்ட சொல்லுங்க சேர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர் சிறப்பு திருத்தம் செஞ்ச பிறகு ஒரு மாதிரி வாக்காளர் பட்டியல் விடுவாங்க. அதுல ஏதாவது குற்றம் குறை இருந்தா கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டும் போயிட்டு, யாப்பா எங்க பூத்துல இத்தனை பேரை விட்டுட்டீங்க, எங்க தெருவில் இத்தனை பேரை விட்டுட்டீங்க, இதுல சேர்க்கணும் இல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குல்ல அவங்க கட்சிக்காரங்க போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு இருக்கலாம். ஆனா ஹரியானாவில் முறையிட்டாங்களா? இல்ல மகாராஷ்டிராவில் முறையிட்டாங்களா? இல்ல நம்ம பீகார்ல முறையிட்டாங்களா? இல்ல இமாச்சல பிரதேசத்தில் முறையிட்டாங்களா? அது என்ன அது காங்கிரஸ் கட்சிக்காரங்க எங்கெல்லாம் வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வாக்கு திருடல, ஆனா காங்கிரஸ் தோல்வி அடைந்த இடத்த மட்டும் நாங்க வாக்கு திருடிட்டுமா? சரி, அதெல்லாம் மட்டும் இருக்கட்டும். காங்கிரஸ் எங்கெல்லாம் ஆட்சி ஆளுது, அங்கெல்லாம் அதிகாரத்தில் யார் இருக்குது? ஸோ அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க ஊழியர் இருக்காங்க. அந்த அரசாங்க ஊழியர்களை மத்திய அரசாங்கம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்ல தேர்தல் ஆணையம் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்போ மாநில அரசாங்க ஊழியர்கள் தானே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தையே செய்யறாங்க. அப்ப அந்த ஊழியர் மீது நம்பிக்கை இல்லையா? மொத்தத்துல நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது குற்றச்சாட்டு வைக்கணும், உண்மைக்கு புறம்பாக இளைஞர்களை கிளர்ச்சி பண்ண வைக்கணும், இதுதான் நோக்கம். அதனால எந்த ஒரு வாக்காளர் திருத்தமும் சரி தவறா செய்யல அப்படின்னு கிரண் ரிஜிஜு அவர்கள் சும்மா ராகுல் காந்திக்கு பாடம் எடுத்தார். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்முடைய என்ஆர் இளங்கோ திமுக சார்பில் வந்துட்டாரு. நாங்கள் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம், உச்சநீதிமன்றம் போக போறோம். ஏன் போக போறோம் தெரியுமா? இந்த எஸ்ஐஆர் வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா திருத்துறாங்க. ரெண்டாவது மழை காலம், மூன்றாவது விவசாயிகள் பணி செய்து கொண்டிருப்பார்கள், நான்காவது பேரிடர் காலம். அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பேரிடரை பார்ப்பாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு போக முடியுமா? அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாக்காளருக்கும் இதை திருத்துறதுக்கு இல்ல என் பெயர் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிப்பதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஸோ நானே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பெயர் எங்க இருக்குது, அண்ணா நகர்ல இருக்குதா வில்லிவாக்கத்தில் இருக்குதா அப்படின்னு தேடி அரை மணி நேரம் பொறுத்து நான் கண்டுபிடிச்சேன். கம்ப்யூட்டர் பத்தி தெரிஞ்சவனே எனக்கே வந்து பாத்தீங்கன்னா எந்த வாக்காளர் பட்டியல என் பேர் இருக்குன்னு கண்டுபிடிச்சி என்னுடைய பெயர் இருக்குது இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. அதே மாதிரி 2002ல உங்களுடைய பெயர் இருக்கணும் வாக்காளர் பட்டியலில். அப்படி இருந்துச்சுன்னா எந்த ஆவணங்களும் வேணாம். ஆனா 2002ல உங்க பேர் இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஆவணத்தை கொடுக்குது? சரி, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பிஎல்ஓ ஆபீசரோ இல்ல இந்திய தேர்தல் ஆணையமோ வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்க வாக்காளராக தன்னை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்றால் எந்த ஒரு ஆவணமும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதோட விட்டுடலாம். ஆனா அதை தாண்டி எங்களுக்கு சந்தேகம் இருந்தாச்சு வச்சுங்களேன், நாங்க உங்ககிட்ட ஆவணம் கேட்போம் அப்படிங்கிறாங்க. 13 ஆவணங்களை கேட்போம் அப்படிங்கிறாங்க. இந்த 13 ஆவணங்களும் யார்கிட்ட கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எதனால கொடுக்கணும், அதுக்கான காரணத்தை சொல்லிருக்காங்களா? காரணத்தை சொல்லல. அப்ப வாக்காளரை இவங்க குழப்பறாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் எந்த ஆவணங்களும் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? பீகார்ல இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா, இந்த பாருங்க என் பேர் இருக்குது பாருங்க, எனக்கு ஆதார் கார்டு இருக்குது பாருங்க, எனக்கு வாக்காளரா சேர்த்துருங்க அப்படின்னு சொல்ல வராங்களா? அது மட்டும் கிடையாது, இந்திய தேர்தல் ஆணையமானது அபத்தமான ஒரு ஆதாரத்தை வெளியிட்டு இருக்குது. என்ன ஒரு ஆதாரம்? அந்த ஆதாரம் கூட ஒரு ஆவணமா பயன்படுத்தலாமா? என்னன்னு கேட்டீங்கன்னா, பீகார்ல சிறப்பு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த சிறப்பு திருத்தத்தை வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டுல வாக்காளரா மாறலாம். பீகார்ல என் பேர் இருக்குதுங்க, நாங்க ஓட்டு போறது இல்லைங்க, அங்க கேன்சல் பண்ணிடுங்க, இங்க என்ன சேர்த்துருங்க அப்படின்னு இப்போ சிறப்பு வாக்காளர் திருத்தமானது பீகார்ல செஞ்சாங்கல்ல, அந்த ஓட் லிஸ்ட்ல பேர் இருந்தா அதை கூட ஆதாரமா காட்டி இங்க நீங்க வாக்காளரா சேரலாம் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குதான். தமிழ்நாட்டில் அப்போ வட இந்தியர்களை சேர்ப்பதற்காக தானே இந்த பிரச்சனையை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ஆர் இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு SIR திருத்தம் என்கின்ற போது ஒத்து வராது, போதிய கால அவகாசம் கிடையாது, அவசர அவசரமா இதை செய்யறாங்க. அது மட்டும் கிடையாது, விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழவு தொழில் செய்வாங்களா இல்ல வாக்காளரை வந்து பாத்தீங்கன்னா என்ன சேருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வேலை வெட்டி விட்டுட்டு 15 நாள் வீட்டிலே உட்காந்துருப்பாங்களா? அதனால எங்களுக்கு ஏற்புடையது கிடையாதுப்பா அப்படின்னு வந்து நம்முடைய என்ஆர் இளங்கோவன் அவர்கள் திடீரென பத்திரிகையாளர் சந்தித்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு எதையோ மடைமாற்றுவதற்கு தான் அப்படின்னு நான் முன்னாடியே நினைச்சேன். உடனடியாக நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவில் இருந்து தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கார்ல தமிழ்நாட்டில், அவரை போய் சந்திச்சிருக்காரு. எதுக்கு சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அடா இந்த பிஎல்ஓ இருக்காங்க இல்லையா, பூத் லெவல் ஆபீசர், தமிழக அரசாங்கத்தின் மூலமாக நியமிக்கப்பட்டவங்க, அவங்க ஒவ்வொரு வீடா போயிட்டு, ஏமா உன் பேர் என்ன, 2002 உன்னுடைய பெயர் இருந்துச்சா, ஓட்டு போட்டியா அப்படின்னு கேட்டு வரிசையாக குடும்ப விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா இப்ப திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிஎல்ஓ கிட்ட போயிட்டு பூத் லெவல் ஆபீசருங்க கிட்ட போயிட்டு, ஏங்க நீங்க போயிட்டு வந்து வீடு வீடா வந்து அப்ளிகேஷன் கொடுத்து கிடக்குறீங்க, நாங்க என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா மொத்த அப்ளிகேஷன் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறோம், நாங்க வந்து யார் யார் வாக்காளர் இருக்கிறாங்க, அவங்க எங்கெங்க இருக்கிறாங்க, எல்லாவற்றையும் ஃபில் பண்ணி தரமே, எங்க ஊர் பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு திமுக காரன் வந்து பாத்தீங்கன்னா பிஎல்ஓ ஆபீசர் கிட்ட இருந்து மொத்த ஆவணங்களையும் வாங்கின்னு அவனே ஃபில் பண்ண தர ஆரம்பிச்சுட்டானா. அப்போ திமுக காரன் பிஎல்ஓ ஆபீசர் கிட்ட இருந்து வாக்காளரை சேர்க்கறதுக்கான அப்ளிகேஷனை அவன் புடிங்கி போனானா அவன் விருப்பப்பட்டவங்கள தானே சேர்ப்பான், வேற யாராவது சேர்ப்பானா? அதனால உடனடியாக அதிமுக காரங்க களத்தில் இறங்கினாங்க. நம்ம தலைமை தேர்தல் ஆணையத்திட்ட போய் புகார் அளிச்சாங்க. திமுக காரன் பாருங்க, வாக்காளராக பதிவு செய்யக்கூடிய அந்த ஃபார்மையை கைப்பற்றி விட்டானுங்க. எங்க கரூர், கள்ளக்குறிச்சி என்று சொல்லிட்டு திமுக கட்சிக்காரன் களத்தில் இறங்கிட்டான். களத்தில் இறங்கி என்ன பண்றா, அவனே ஃபில் பண்ணி தருவானா? இது எப்பேற்பட்ட ஒரு மோசடி பாருங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கின்ற வாக்காளர் பட்டியலே வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வரப்போகுது அப்படின்னு நினைச்சாங்க. அப்படி ஏற்கனவே இருக்கின்ற வாக்காளரை நம்ம திமுக ஆனது இனம் கண்டு இருக்கிறது. எப்படி இனம் கண்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெண் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பானது ஊர் ஊரா போய் நமக்கு ஒரு தொகுதியில எத்தனை பேர் வாக்களிப்பாங்க, ஏன் ஒரு ஊர்லயே எத்தனை பேர் வாக்களிப்பாங்க, ஸோ இத்தனை பேர் வாக்களிப்பாங்களா, அப்போ இவ்வளோ காசை நம்ம ரெடி பண்ணணும். சரி, இந்த தெருவில் நம்ம பூத் ஏஜென்ட்டா நம்ம போட்டிருக்கோம், அவர் வந்து இவங்கெல்லாம் நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி அந்த தொகுதியில் எத்தனை போலி வாக்காளர் இருக்காங்க, இல்லை இறந்தவங்க இருக்காங்க, இரட்டை பதிவு இருக்கிறது, ரெண்டாவது குடிபெயர்ந்தவர் இருக்காங்க அப்படின்ற விவரமும் திமுக தெரியும். ஏன்னா அசந்தா போதும் இந்த போலி வாக்காளர்கள், இல்லை நீக்கப்பட்ட வாக்காளர்கள், அது மட்டும் கிடையாது இறந்து போன வாக்காளர்கள், இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்கெல்லாம் எப்படி நம்ம ஓட்டு போடலாம் அவங்க பெயர்ல அப்படின்னு திமுக ஐடியா கூட போட்டிருக்கோம். ஸோ இப்படி முழுவதுமாக பழைய வாக்காளர் பட்டியலுக்கு திமுக தயாரா இருக்கின்ற போது திடீர்னு SIR கொண்டு வந்துட்டாங்க. புதுசா வாக்காளர் திருத்தத்தை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பழைய வாக்காளர் படி தேர்தலுக்கு தயாராக இருந்த திமுகக்கு புதிய வாக்காளர் பட்டியல் தயாரிப்போம், அதுவும் சிறப்பு திருத்தம் என்று சொன்ன பிறகு ஐயையோ எல்லா தயாரிப்பும் கைவிட்டு போதே, எப்படி நம்ம தேர்தலை சந்திப்பது, நாங்க போறோம் உச்ச நீதிமன்றத்துக்கு அப்படின்னு திமுக முடிவெடுத்திருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் பூத் லெவல் ஆபீசர் கிட்ட இருக்கின்ற ஃபார்மை கைப்பற்றுகின்ற திமுக அராஜகத்தை இன்னைக்கு அம்பலப்படுத்தியிருக்கின்றார்கள். ஸோ அதிமுக சொல்லியாச்சு. திமுக வந்து பாத்தீங்கன்னா எங்க உச்சநீதிமன்றம் போனாங்கன்னா எஸ்ஆர் வேண்டாம் என்று சொல்லிட்டு நாங்க SIR வேண்டும் என்று சொல்லுவோம். திமுக வந்து பாத்தீங்கன்னா எப்படி கடந்த காலங்களில் தேர்தலை சந்திச்சிருக்குது, எப்படி போலி வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்ல நீக்கப்பட வேண்டியவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எல்லா ஆதாரத்தையும் நாங்க கொடுக்குறோம். அப்புறம் உச்சநீதிமன்றமானது எங்க ஆதாரத்தை வச்சுக்கிட்டு SIR நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லாதா? திமுக மட்டும்தான் வாதாடுற வலிமை இருக்குதா? அவங்க உச்சநீதிமன்றம் போனா நாங்களும் போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு போட்டியா களத்துல இறங்கிட்டாங்க.
ஆனா கோவை மாணவி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டும், SIR பயன்படுத்திக்குது திமுக. நம்ம கே என் நேரு அவர்கள் மீது 888 கோடி ஊழல் புகார், அதை திசை திருப்பணும், அதுக்காகவும் SIR பயன்படுத்திக் கொள்ளுது. அது மட்டும் கிடையாது, சதுப்பு நில பிரச்சனை, வீடு கட்டுவதற்காக அனுமதி கொடுத்தது. அதனால பள்ளிக்கரணை பிரச்சனையானது பயங்கரமா வெடிச்சது. அதை திசை திருப்பதற்காக திடீர்னு SIR பிரச்சனை. அது மட்டும் கிடையாது, கல்குவாரிகள், அறப்போர் இயக்கத்தினுடைய பிரச்சனை, அதை திசை திருப்பணும், உடனடியாக SIR கையில் எடுத்துட்டாங்க. மொத்தத்தில் மழை பெய்து பல இடங்களில் கட்டமைப்புகள் அவுட்டு, சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குது. அதை திசை திருப்பதற்காக SIR கையில் எடுத்துட்டாங்க. நெல் கொள்முதல் திமுக அரசாங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு தோல்வி. அரசு ஊழியர்களுக்கு திமுக ஏகப்பட்ட வாக்குறுதி கொடுத்தது. ஆனா அந்த வாக்குறுதியை திமுக நிறைவேற்றவே இல்லை. எங்கு பார்த்தாலும் சரி திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தினால இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். வாழ்வாதாரம் அற்று கிடக்கின்ற துப்புரவு பணியாளருடைய ஏழ்மை நிலையை பார்த்து கூட திமுக அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யல. அதனால இன்னைக்கு திமுக நிலைமை பெரிய பரிதாபத்துக்குரிய நிலையா மாறி போச்சு அரசு ஊழியர்கிட்ட இருந்து. அதனால எல்லா தரப்பு மக்களும் வந்து இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க. நம்ம திமுக எதை தான் கையில் எடுக்கும்? பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் கையில் எடுக்கும். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு திமுக மக்கள் எதிர்ப்பை சம்பாதித்திருக்குது. அதை திசை திருப்பதற்காக SIR கையில் எடுத்தாங்க. ஆனால் அந்த SIRல ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதை அதிமுக இன்னைக்கு பொது வெளியில போட்டு உடைச்சிருக்குது. நீயும் போ நானும் போறேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, SIR பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து நடக்கிற மாதிரி இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டமானது வழிவகை செய்திருக்கிறது. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் SIR அவங்க அதிகாரத்தை கொண்டு தடுத்து நிறுத்த முடியாது. இன்னைக்கு ஊர் ஊரா போய் அரசு அதிகாரிகள் சரியான வாக்காளர் யாரு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்க தகுதி பெற்றவர்களா, இந்த இடத்துல இருக்கிறாங்களா என்று எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக செய்யறது திமுகவுடைய கண்ணை உறுத்துது. இப்படியெல்லாம் திமுகவுக்கு எதிராக பல விஷயங்கள் முளைத்திருக்கிற இந்த தருணத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னா நிரந்தரமாக டிஜிபியை போடலை. நிரந்தரமாக டிஜிபியை போடாத காரணத்தினால எப்போ தன்னுடைய பதவி பறிபோகுமோ என்ற நிலையில் அவர் இருக்கிறாரு. ரெண்டாவது, இப்போ போட்டிருக்கின்ற டிஜிபியை பொறுத்த வரைக்கும் வயதில் மூத்தவர் அல்ல, அவருக்கு கீழே சீனியர்கள் இருக்கிறாங்க, அவங்கள தான் டிஜிபியாக போட்டிருக்கணும். ஆனால் ஆக்சுவலாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீனியர்களாகவே இருந்தாலும் அவங்க திமுக விசுவாசமாக இருப்பாங்களா என்ற ஒரு சந்தேகம் இருப்பதனால அவங்கள கடந்து இன்னைக்கு போட்டிருக்கின்ற டிஜிபி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்ய முடியுமா? சீனியராக டிஜிபியாக வர தகுதி படைத்தவர்களும் இப்போ இருக்கின்ற டிஜிபி கட்டுப்படலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் பல இடங்களில் கட்டுக்கடங்காம ரவுடிசமும் சரி, போதைப்பொருள் விற்பனையும் சரி, பாலியல் வன்புணர்வும் சரி அதிகரித்து கிடக்கிறது. ஸோ இத்தனையும் நம்ம மக்கள் மத்தியிலிருந்து திசை திருப்ப வேண்டும்.
ஸோ சாலைகளும் தரமற்று கிடக்கிறது, விவசாயிகளும் பாதிப்படைஞ்சு கிடக்கின்றார்கள். இவையெல்லாம் மக்கள் கருத்துக்கு போச்சுன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. ஸோ 1000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தை வச்சே நம்ம ஆட்சியை அடுத்த முறையும் பிடிச்சிடலான்னு பார்க்கின்ற போது வேற வேற புதிய புதிய பிரச்சனைகள் திமுக விஸ்வரூபம் எடுக்கின்ற எந்த தருணத்தில் திசை திருப்புகின்ற அரசியலை தான் என்ஆர் இளங்கோவனும் இன்னைக்கு ராகுல் காந்தி செஞ்சாங்க. அது அதிமுகவால் முறியடிக்கப்பட்டிருக்குது. சரி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. SIR பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஏன் திமுக இப்படி அலப்பறை பண்ணுது? நாம சொன்னதான் நிஜமா? உங்க கருத்து என்ன? நன்றி.